வணக்கம் சார். ககன்யான் லேட்டஸ்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கு சார்? What's all moving sir?
இந்த ககன்யான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த ககன்யான் திட்டம் வந்து எந்த திட்டம்னாக்கி நம்ம செய்யக்கூடிய ராக்கெட் மூலம் நமது சகோதரர்களை, நமது விண் வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பி வெற்றிகரமாக அனுப்பி அவங்கள திருப்பி கொண்டு வரக்கூடிய திட்டம். இதுக்குள்ள ராக்கெட் ராக்கெட் வந்து தயாரிப்பு வந்து முழு நிலையில் நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் இவங்களை வெற்றிகரமாக அனுப்பணுன்னாக்கி ஒரு என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் அண்ட் சேஃப்டி சிஸ்டம்னு சொல்லுவோம். இப்போ ஆள் உள்ளே இருக்குன்னாக்கி temperature, pressure, carbon dioxide, oxygen, relative humidity இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணது. அந்த சிஸ்டம் டெவலப்மெண்ட் நல்லா நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த ராக்கெட்டில் அவங்க இருக்கும்போது ஏதாவது ராக்கெட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்கள சேஃபாக கொண்டு வரணும் பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
அவங்க லைஃப் ரொம்ப முக்கியம். அதுக்காக ஒரு சிஸ்டம் க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம். அந்த அதுக்கு டெவலப்மெண்ட் ரொம்ப சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பரிசோதனைகள் செய்திருக்கோம். இனி வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அவங்கள அனுப்புறதாட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னுக்கு ஆள் இல்லாமல் மூணு ராக்கெட் அனுப்புறதுக்குள்ள திட்டங்கள், அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
உலக அளவுல பாதுகாப்பு துறையில இந்தியா ரொம்ப முன்னணி வகிக்குது. ஐஎஸ்ஆர்ஓ சார்பில் அதை எப்படி முன்னெடுக்கிறோம் சார்? எந்த மாதிரியான உதவிகள்லாம் இந்திய அரசுக்கு நம்ம கொடுக்குறோம் சார்?
நீங்கள் இந்திய விண்வெளித்துறையை பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளித்துறை சாதாரண மக்களுக்கு எல்லா விதத்துலையும் பயன் பயனளிச்சிட்டு இருக்கு. ஒரு ஒரு பயன் என்னென்னா நம்ம மக்களை வந்து பாதுகாக்கக்கூடியது. அதுக்கு என்னென்ன வேணும் வேணுமோ அதெல்லாம் செய்துட்டு இருக்கோம்.
சார், ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள விண்வெளி நிலையம் அனுப்பணும்னு சொல்லி பிரதமர் சொல்லியிருக்காங்க, ஒரு கனவு. அதான ப்ராசஸ் அது எப்படி சார் இருக்கு?
நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவங்க சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு முன்னுக்கு வந்து விண் விண் நிலையம் அமைக்கப்படும். அது வந்து மொத்தம் அஞ்சு மாடியூல் கொண்டு போகிறோம். அதில் உள்ள முதல் மாடியூல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் அனுப்புறதுக்கு திட்டம் இருக்குது. அதுக்குள்ள அப்ரூவலும் வந்துருக்கு.
Sir, Chandrayaan four sir.
Kulasekarapattinam எப்படி சார் இருக்கு கட்டுமான பணிகள்? குல குலசேகரப்பட்டினம்
குலசேகரப்பட்டினத்தில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாரத பிரதமர் வந்து அதுக்கு கல் அந்த அதுக்குள்ள இது ஆரம்பித்து வச்சாங்க அந்த வேலைகளை. அதுக்கு எல்லா வேலையும் நன்றாக நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடக்கத்தில் அங்கேருந்து ராக்கெட் அனுப்பப்படும்.
அது தமிழகத்துக்கு எடுத்த ஒரு வரப்பிரசாதம் எந்த மாதிரி சார் இருக்கும்?
நம்ம வந்து இந்த மாதிரி திட்டங்கள் நம்ம பேசும்போது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா அப்படி பேசக்கூடாது. இது வந்து நம்ம இந்திய மக்களுக்கு, இந்திய நாட்டுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு இதாகும்.
ஒரு அங்கீகாரம்.
இரண்டாவது, இதுக்கு ஏற்கனவே வந்து ஏவூர்தி மையம் வந்து ஒன்று வந்து ஸ்ரீஹரிகோட்டா வந்து நெல்லூர் டிஸ்ட்ரிக்ட் ஆந்திராவில் இருக்குது. இது இரண்டாவது ஏவூர்தி மையம் அமைக்கக்கூடிய ஒரு இதாகும். இது வந்து இந்திய நாட்டுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு ஏவூர்தி மையம்.
Sir, Chandrayaan four.
Chandrayaan நாலு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரயான் மூணில் நம்ம ஆட்களை கொண்டு இறக்கிட்டு வெற்றிகரமாக அந்த அங்கே கொண்டு ஏற தரையிறங்கணும் சந்திரயான் மூணு. இது வந்து அங்கே தரையிறங்கி திருப்பி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டமாக அதுக்குள்ள வேலைகள்லாம் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது.